நாம் இன்னைக்கு சங்கராபுரம் அருகில் இருக்க அரசம்பட்டு கிராமத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அனைவருமே விவசாய பெருங்குடி மக்கள் தான், பாட்டாளி பெருங்குடி மக்கள் தான், உழைப்பாளிகள் தான். அது பிறகு ஆடு மாடு வளர்ப்பு அதிகமாக இங்கே இருக்கும். இயற்கை சார்ந்த விவசாயம், அதாவது நெல், நெல்மணி களஞ்சியம், நெல் களஞ்சியம், முத்து சோளம், அதுக்கு அடுத்தது குச்சிவள்ளி, திரும்ப சிறிய வெங்காயம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, பிறகு வந்து மஞ்சள், இது போன்ற தென்னை, இது சின்ன வெங்காயம் பயிர் இங்கே அதிகமாக வச்சிட்டு இருந்தாங்க. இந்த சின்ன வெங்காயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இன்றைக்கி நேரத்தில் வந்து அது படுதோல்வி அடைஞ்சு போச்சு. ஒரு ஜான் பயிர் தான் ஒரு ஏழு அடி வளரக்கூடிய கரும்பு மாதிரி ச சாப்பிடும் தீவனம். நல்லா பனி பெஞ்சால் விளையாது. பனி இல்லாத ஓரளவுக்கு மிதமான முதல் பதமான மழை பெஞ்சால் நல்லா விளையும். ஆனால் பனி மூட்டங்கள் வந்தால் உடனே அது குன்னிடும், கோயில்தாள் இருந்துடும், அதில் பலன் அளிக்காது. ஒரு முறை எம்எல்ஏ எம் முத்தையா இருந்தார். அவர் காலம் சென்ற பிறகு அப்புறம் அதுக்கு பிறகு சடைப்புலன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சேர்மனாக இருந்தார்.
பெரிய வில்லேஜுங்க, அழகாக அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த வில்லேஜுக்கு நீங்கள் யாரெல்லாம் அதிகமாக வந்திருக்கீங்க என்னான்றதையும் உங்களுடைய ஊர் என்ன ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வில்லேஜில் வருடத்துக்கு ஒரு முறை மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா நடக்குமாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகருடைய கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு அருகிலே அமைந்திருக்கும். விஜய் ஆண்டனியுடைய திரைப்படமும் இந்த முருகர் கோவில் தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் கூடிய சீக்கிரத்திலே இந்த முருகர் கோவிலை நீங்கள் திரைப்படத்திலே நீங்கள் காணலாங்க. அரசம்பட்டில் இருக்கிற முருகருடைய கோவில் தாங்க இந்த.